வணக்கம் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒருத்தரோட பொருளை திருடுறது நல்லதா, இல்லை அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கறது நல்லதா? இன்னைக்கு நாம ஒரு ஆட்டுக்குட்டிக்கும் ஒரு கரடிக்கும் நடந்த ஒரு அழகான இன்ட்ரெஸ்டிங்கான கதையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கதையோட தலைப்பு ஆடும் கரடியும். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு காட்டுல பசுமை நிறைந்த ஒரு புல்வெளியில ஆடு ஒண்ணு மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வந்தது. அந்த புல்வெளிய ஆடு தான் ஃபுல்லாவே பார்த்துக்குச்சு. அதே காட்டுல கரடி ஒண்ணு ரொம்ப சோம்பேறியா சுத்திட்டு வந்துச்சு. அதுக்கு சொந்தமா ஒண்ணுமே கிடையாது. ஆட்டோட அழகான புல்வெளிய பார்த்ததும் கரடிக்கு அந்த புல்வெளிய எப்படியாவது தனக்கு சொந்தமாக்கிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. கரடி ஆட்டுக்கிட்ட வந்து, இப்ப இருந்து இந்த புல்வெளி எனக்கு தான் சொந்தம், நீ இங்கேருந்து ஓடிப்போ, இல்லைன்னா நான் உன்னை அடிச்சிடுவேன்னு மிரட்டுச்சு. ஆடு கொஞ்சம் கூட பயப்படாம அது கரடியை பார்த்து, இந்த புல்வெளி என் இடம், நான் உனக்கு பயப்பட மாட்டேன்னு சொல்லுச்சு. அதை கேட்டதும் கரடிக்கு ரொம்ப கோபம் வந்து ஆடு ஒரு யோசனை ஒன்று சொல்லுச்சு. இன்னைக்கு இரவு இந்த புல்வெளிக்குள்ள ஒரு பெரிய புலி ஒன்று வரப்போகுது. நாம ரெண்டு பேரும் தனியா ஒரு இடத்துல படுத்து தூங்கலாம். காலையில யார் இந்த புல்வெளியில இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த புல்வெளி சொந்தம்னு சொல்லுச்சு. பேராசையினால கரடியும் இதுக்கு சம்மதம் தெரிவிச்சுது. ஆடு தான் தூங்குற இடத்துல தன்னை சுத்தி ஒரு முள் செடிகளை வச்சுக்கிச்சு. ஆனா கரடி ரொம்ப சோம்பேறியாச்சே, எதுவுமே பண்ணாம அப்படியே படுத்து தூங்கி. இரவுல காற்று வேகமா வீசுச்சு. அது புலி மாதிரி உருமுகிற சத்தம் கேட்டுச்சு. கரடி ரொம்ப பயந்து போய் ஓட முயற்சி செஞ்சுச்சு. ஆனா ஓடும்போது முட்செடிகள் எல்லாம் கரடியை குத்திருச்சு. கரடிக்கு வலி தாங்க முடியல. காலையில ஆடு, யாரோட பொருளையும் நாம திருடக்கூடாது, ஆசைப்பட்டதுக்கு பெரிய விலை கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லுச்சு. குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? பிறர் உடைமைக்கு மரியாதை கொடுக்கணும். பேராசைப்பட்டா நமக்கு தான் பெருத்த நஷ்டமா மாறும். இந்த கரடி பார்த்தீங்களா, தனக்கு சொந்தமே இல்லாத சொத்துக்கு வந்து ஆசைப்பட்டுச்சு. அதனால அதுக்கு பிரச்சனை வந்துச்சு. இந்த கதை கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம My Great TV சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையில நான் வந்து உங்களை மீட் பண்றேன். நன்றி குட்டீஸ்.